Bigg Boss fever மறுபடியும் ஆரம்பமாக போகுது. இந்த முறை நம்ம எல்லாருடைய உலக நாயகன் kamalhasan அவர்கள் அதை தொகுத்து வழங்க போறது கிடையாது. அதுக்கு பதிலாக மக்கள் செல்வன் வந்து என்ட்ரி கொடுத்திருக்காரு. இந்த மாசான என்ட்ரி எப்படி இருக்க போகுது, அவர் எப்படி இந்த நிகழ்ச்சியை நடத்த போறார் என்ற ஆயிரம் கேள்விகளுக்கு மத்தியில போட்டியாளர்கள் யார் யார் என்கின்ற கல்குலேஷன் இப்பவே ஆரம்பமாயிடுச்சு. திருமதி செல்வம், தமிழும் சரஸ்வதியும் போன்ற நாடகங்களை நடித்த deepak அவர்கள் உள்ள போறது உறுதியாக இருக்கு. ஒவ்வொரு பிக் பாஸ்லையும் குக் வித் கோமாளிலேருந்து யாராவது 2-3 கண்டஸ்டன்ஸ் போகிறது வந்து வழக்கமாகவே இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த முறையும் சிடபிள்யூசில இருந்து பலர் உள்ள போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அதிலே முக்கியமா யாரோட பேர் அடிபடுதுன்னா soya. இவங்க வந்து ttf வாசனோட காதலி மற்றும் மலையாள திரையுலக ஒரு இயக்குனராகவும் நடிகையாகவும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட ஒருவர். இவர் வந்து பிக் பாஸுக்குள்ள போறதும் இப்ப உறுதியான தகவலா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. விஜய் டிவியில பிரபலமா போய் கொண்டிருந்த பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்சவங்க தான் ரோஷினி மற்றும் அருண். இவங்க 2 பேர்ல ஒருத்தர் வந்து போறது கன்ஃபார்மா உறுதியாகி இருக்கு. ரோஷினி அல்லது அருண், நீங்க 2 பேரும் போகலாம், இல்ல 2 பேர்ல ஒருவர் போறது என்பது உறுதியாகி இருக்கு. இதே மாதிரி தான் நம்ம கட்டத்துறை வேற யாரும் இல்லை, ரியாஸ்கான் அவர்களும் பிக் பாஸ்க்குள்ள போகலாம் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கு. ரீசெண்டா மலையாள திரையுலக கலக்கி கொண்டிருக்கிற ஹேமா கமிட்டி கம்ப்ளைண்ட்ல இவருடைய பேரும் அடிபடுது. இந்த ஒரு கான்ட்ரவர்சி அவர் பிக் பாஸ் போறதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும் என்றும் நம்பப்படுது. இப்போ ரீசெண்டா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற பிரச்சனை தான் manimegalai வர்சஸ் priyanka. இவங்க 2 பேருக்கும் இடையில சிடபிள்யூசியில ஏற்பட்ட பிரச்சனையால இப்ப சிடபிள்யூசில இருந்து manimegalai வெளியேறி இருக்காங்க. இந்த காரணத்தால manimegalai பிக் பாஸுக்குள்ள போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி priyanka உள்ள போய் கலக்கி ரன்னராகவும் வந்தது குறிப்பிடத்தக்கது. முதல் முறையா kamalhasan இல்லாத ஒரு பிக் பாஸை மக்கள் பார்க்க போறாங்க. இது எப்படி இருக்க போகுது, vijaysethupathi அதை எப்படி கொண்டு போக போறார் என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.